நமஸ்காரம். நல்லதை எடுத்து சொல்லுவதற்கு சிலர் தான் கிடைப்பார்கள். எனக்கு பிடித்தா போலே பேசி இன்னும் கொஞ்சம் தூபம் போட்டு விடுவதற்கு நிறைய பேர் கிடைப்பார்கள். சீதையை ராவணன் தூக்கிச் சென்றான். முதலில் யாருமே நெருங்க முடியாது, யார் லங்கைக்கு வருவார்கள்னு இருமாந்திருந்தான். ஹனுமார் சென்றார், நேரில் கண்டார், நெருப்பை ஊட்டினார், திரும்ப வந்துவிட்டார். பிடிக்க கூட முடியவில்லை. யுத்த காண்டத்தின் தொடக்கத்தில் ராவணன் தன் சபையை கூட்டி பேசிக் கொண்டிருக்கிறான். ராமன் வருவாரா, என்ன ஆகும், சண்டை மூண்டு விடுமா, இந்த பேச்செல்லாம் அடிபடுகிறது. அப்போது ராவணனுக்கு தூபம் போடுவதற்கென்று பலரும் இருந்தனர். நிகும்பன், ரபசன், சூரியசத்ரு, சுப்தக்னன், யஜ்ஞகோபன், மகாபார்ஸ்வன், மகோதரன், அக்னிகேது, இன்னும் பலர். இவர்களெல்லாம் ராவணா நீ கவலையப்படாதே, இதோ நாங்கள் போய் ராமனை கொன்று விடுகிறோம் என்று வெறுமனே பேசினர். பேசிக்கொண்டே இருக்கலாம். இத்தனைக்கும் இவர்களெல்லாம் பெரிய வீரர்கள் தான். ஆனால் எதிரியின் பலம் தெரியாமல் பேசிவிடுபவர்கள். அப்போது விபீஷணன் அவர்களை தடுத்து, என்ன பேசுகிறீர்கள்னு புரிந்து பேசுங்கள். அவர் அனுப்பித்த ஒரு வானரம் வந்து ஊரையே குளித்து விட்டு திரும்பி போயிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் எவ்வளவு பெரிய வீரராக இருப்பார்? ராவணனிடம் வீரம் இருக்கிறது, யாரும் மறுக்கவில்லை. ஆனால் நீங்கள் ஒன்றை மறக்கிறீர்கள். இந்த ஐந்து பண்புகள், குணங்கள் ஒருத்தரிடத்தில் இருக்குமானால் அவரை வெல்லவே முடியாது. அவரோடு சமாதானமாகத்தான் போயாக வேண்டும். ஆகவே சீதாதேவியை திரும்ப கொண்டு போய் ஒப்படைத்து விடலாம்னு பேசுகிறார். அது என்ன ஐந்து? அப்பிரமத்தம் கதம் தம் து விஜிகீஷும் பலேஸ்திதம் ஜிதரோஷம் துராதர்ஷம் தம் தர்ஷயிதும் இச்சத. அது எப்படித்தான் ராமனை ஜெயிக்கலாம்னு நீங்கள்லாம் பேசுகிறீர்களோ எனக்கு புரியவே இல்லை. அப்பிரமத்தம், எப்போதுமே கவனக்குறைவே கிடையாது. எந்த விஷயத்திலையும் கவனத்தோடு விவேகத்தோடு செயல்படுபவர். குறைத்தும் மதிப்பிட மாட்டார், அதிகமாகவும் மதிப்பிட மாட்டார். அடுத்தது விஜிகீஷும், வெற்றி பெற விருப்பம் இருப்பவர், ஊக்கம் இருக்க வேண்டும். எவ்வளவு கவனத்தோடு இருந்தாலும் ஊக்கம் இல்லை என்றால் பயனில்லை.
ராமன் தேவையற்ற போருக்கு போக மாட்டாரே தவிர அதற்கு ஊக்கம் இல்லை என்று சொல்லவே முடியாது. போர் என்று வந்தால் ஊக்கமுடையவர், பலேஸ்திதம். மூன்றாவது, பலத்தில் குறைவில்லாதவர். இரண்டு விதமான பலம் தேவை. ஒன்று, தன்னிடத்தில் தன்னம்பிக்கை. அது ஓவர் கான்பிடன்ஸ் ஆகக்கூடாது, கண்டிப்பா கான்பிடன்ஸ் வேண்டும். அடுத்தது பலம், மற்ற பேருடைய பலம். மற்ற பேர் பலத்தாலேயே வென்றுவிட முடியாது, சுயபலம் இருக்க வேண்டும். சுயபலம் மட்டும் இருந்தாலும் சரியான கூட்டாளி வேண்டும். அத்தோடு உடல் பலமும் இருக்கிறது, மனோபலமும் இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து பலத்தோடு இருக்கிறார். ஜிதரோஷம், எதையும் பதற்றத்தோட கோபத்தோட செய்வதே இல்லை, நிதானப்பட்டுத்தான் செய்கிறார். கவனக்குறைவில்லைன்னு முதலில் சொன்னார். இப்போது கோபத்தை ஜெயித்து செயல்படுகிறார். சினத்தை காத்து சிந்தித்தால் அப்போதுதான் போகும் வழி தெளிவாக புரியும். கோபப்பட்டு விட்டால் என்ன செய்கிறோம் என்றே புரியாமல் போய்விடும். ராமர் அப்படி கோபப்படுவதில்லை. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் சிந்தித்து செய்கிறார், பதற்றம் இல்லாமல் செய்கிறார். ஜிதரோஷம், துராதர்ஷம். அவரை திட்டமிட்டு தாண்டுவதென்பதே நடையாது, நடக்காது. கடல் இருக்கிறது, அது எவ்வளவு ஆழம்னு கண்டுபிடிக்க முடியுமா? அதப்போல் ராமனுடைய உள்ளத்தில் என்ன நினைக்கிறார் தெரியாது. ஆகவே அவரை தாண்டவும் முடியாது. ஒருத்தரை பத்தி கெஸ் பண்ணுகிறோம், இவர் இப்படிப்பட்டவராக இருப்பார். செஸ் ஆடுகிறார்கள், ஒவ்வொருத்தரும் எதிராளியினுடைய மூவை கணக்கு போடுவார்கள். அந்த கணக்கே போட முடியாமல் போய்விட்டால் அந்த அளவுக்கு ஆட்டக்காரர் திறமைசாலி. அப்படி அந்த கணக்கு கெஸ்ஸே பண்ண முடியாவிட்டால் அவரை தாண்டவே முடியாது. இப்படி ஐந்து பண்புகள் ராமனிடத்தில் உள்ளன. அப்பிரமத்தன், கவனக்குறைவே கிடையாது. விஜிகீஷு, வெற்றி பெற ஊக்கத்தோடு இருக்கிறார். பலேஸ்திதம், நல்ல பலசாலியாக உள்ளார். ஜிதரோஷம், கோபத்தை வென்றவராக இருக்கிறார். துராதர்ஷம், தாண்டவே முடியாதவராக இருக்கிறார். இப்படிப்பட்டவரை ஏதோ நம்மிடத்தில் சேனை அதிகமாக இருக்கிறது, யார் யாரையோ நாம் ஜெயித்திருக்கிறோம், இந்திரனை கூட வென்றிருக்கிறோம், அதெல்லாம் பேசி பயனில்லை. இப்போது வந்திருக்கும் எதிரி எத்தகையவர்னு பார்க்க வேண்டும்.
நான் யாராரை ஜெயித்திருந்ததற்காக இங்கென்ன ஆகப் போகிறது? இவரை ஜெயிக்க வேண்டுமானால் அவரிடத்தில் உள்ள பண்புகள், அவரிடத்தில் இருக்கிற குறைபாடுகள் அது தெரிந்தால் தானே ஜெயிக்க முடியும். தெரியாமல் பேசுகிறீர்களே என்று விபீஷணன் நல்லதை எடுத்துரைத்தால் அது என்ன அவ்வளவு சுலபத்தில் காதில் ஏறிவிடுமா? காதில் ஏறவில்லை. அதனால் தான் இழந்தே போனார்கள். அப்படி இல்லாமல் இந்த ஐந்து குணங்களில் நமக்கு கொஞ்சமாவது வர வேண்டும். கடைசியாய் நமக்கு ஆறாவது ஒன்று வேண்டும். இந்த ஐந்து முடைய ராமபிரானை பற்ற வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.